ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் டாம் ஜெரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு. என்ன ஃபங்க்ஷன்னா வேணியோட பர்த்டே. அதான் வீட்டிலாம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்களும் காதல் பேசும் இத்தருணம் மலரும் சுவாசம் உன் தோள்களில் சாயும் நேரம் உயிர் துளிரும் பேரழகா.
ஆ ஓகே.
அஸ்வினே.
ஏய் இந்த பக்கம் வாடா.
ட்ரீ பற்ற வைக்கிறேன். இதை பற்ற வைடி.
ஏய் ஓகே, எல்லாம் ரெடியா இருங்க.
கேக் மட்டும் முத்த அடிக்கணும்.
இதை பத்த வைக்க தான் பயமா இருக்கு.
என்னடா பாட மாட்டுது?
தெரியல, டொயிங் டொயிங்.
சரி குதுட்டா.
இரு இரு. ஆ ஊதி விடு.
ஏய் இந்த சாமி நீ
கை தட்டுங்கடா.
என்ன ஒரு நிமிஷம்.
வெடிடா ராஜா. ஏய் என்னடா?
கொண்டா கொண்டா கொண்டா. ஏ தள்ளுடா.
ஏய் இது
பாத்துறி.
ஏய் அழகா இருக்குது செயின் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பர்த்டே முடிஞ்சிருச்சு. எல்லாமே வேறு லெவலில் கிராண்டாக பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிச்ச செயின் வேறு.
செயின் வாங்கி கொடுத்தாச்சு ஒரு வழியாக. கிஃப்ட்டே அந்த செயின் தான். பார்த்துருப்பீங்க வீடியோவில். செயின் எப்படி வாங்கி கொடுத்தாச்சு கையில்.
எப்படியோ ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இது நாங்கள் 2 பேரும் போய் ஒரு ரிங் எடுக்க போனோமா, அப்போ வந்து பார்த்து வச்சோம். அப்போ வந்து அமௌண்ட் பத்தலைன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதே செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கான். அதான் வேறு லெவலு, எனக்கே தெரியாமல். அப்புறம் வந்துட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு.
இந்த பர்த்டேக்காண்டி எடுத்தோம். நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ ஃபுல்லும்.
ஆமாம். அப்புறம் வந்துட்டு அடுத்து வந்து ஜிஹெச் அப்டேட் தான் வரும்.
அதுக்கும் ஆதரவு கொடுங்க. அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க.
உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க.
பாய்.
பாய்.